அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங் என்னோட அண்ணன் வந்து நைட்டு டின்னருக்கு கூப்பிட்ருக்கேன். அபுதாபிலேருந்து வராங்க. இங்கே ஷார்ஜாலேயும் இன்னொரு அண்ணன் இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நைட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியான டின்னர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் மசாலா பூரியும் அப்புறம் பானிபூரி, தஹி பூரி எல்லாமே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வர டைமே ஆயிடுச்சு. ஆனால் நான் இப்போ தான் வந்து குக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ தான் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ இந்த க்ரீன் பீஸ் வந்து ஊறுறது வந்து கஷ்டம். ஒரு 1 hour 2 ஹவரில் வந்து எனக்கு வந்து ஊற வைக்கணும். ஸோ அதுக்காக நல்லா ஹாட் வாட்டரில் வந்து போட்டிருக்கேன். அதுக்கடுத்து நம்ம குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டால் நம்மளோட அளவுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ மசாலா பூரி செய்கிறதுக்காக 2 வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி புதினாவும் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது வந்து நம்ம ஊர்லலாம் அந்த தள்ளு வண்டி கடையில் மசாலா பூரி விற்கிறோம் இல்லையா, ஸோ அது இங்கே dubai யில் நமக்கு கிடைக்காது. அதனால அது வந்து செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். தெரியாதனமாக ஒரு தடவை என்னோட பாபிக்கு, பெரிய பாபிக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். ஸோ அன்னைக்கு அவங்க சாப்பிட்டதுலேருந்தே மறுபடியும் செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து இப்போ செய்கிறேன். ஸோ இப்போ அந்த மசாலா பொடிக்கு மசாலா செய்கிறதுக்கு எண்ணெய் போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் சாட் மசாலா, அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியதான். இப்போ இந்த வெல்லம் எதுக்கு பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பானிபூரிக்கு வந்து இந்த இனிப்பு தண்ணி இருக்கும்ல, மிட்டா பானின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாம்பேலலாம். ஸோ அதுதான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது வந்து பாம்பே ஸ்டைலில் வந்து செய்யலை, நான் ஊர் ஸ்டைலில் தான் வந்து செய்கிறேன். பாம்பேல இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சட்னி மாதிரி தான் இருக்கும். புளிப்பு இனிப்பு சட்னினே வந்து சொல்லலாம். ஏன்னா புளி வந்து நிறையா செய்வோம். ஸோ பேரிச்சப்பழம்லாம் உரித்து வச்சுட்டு தனியாக வச்சுட்டேன். இப்போ வந்து கொத்தமல்லி புதினாலாம் போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா காரமாக ஒரு பானி வந்து செய்வாங்க. ஸோ இப்போ அதுதான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லியும் அதுக்கடுத்து வந்து புதினாவும் நல்லா சரிக்கு சமான அளவில் வந்து எடுத்துக்கிட்டேன்.
இது நான் நிறைய டைம் வந்து செஞ்சுருக்கேன். என்னோட மாமியார் வீட்லேயும் இது வந்து நிறைய டைம் செஞ்சுருக்கேன். அப்புறம் இங்கே dubai க்கு வந்து ஆல்ரெடி ஒன் டைம் செஞ்சுருக்கேன். ஸோ எப்போ செஞ்சாலுமே இது நல்லா தான் வரும், அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் வந்து செய்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா வந்து காரத்துக்கு வந்து 3 போட்டுட்டு, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து போட்டுக்கிட்டேன். நம்மக்கிட்ட ஆம்ச்சூர் பவுடர் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால அதுக்கு பதிலாக லெமன் போட்டுக்கிறேன். ஸோ இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அந்த கொத்தமல்லி புதினா அந்த ஸ்பைசியான வாட்டர் வந்து குக்கிங்க்கு வேலையே இல்லை, வெறும் அரைச்சி எடுக்கிறது மட்டும்தான். பட் இந்த புளிப்பு இனிப்பு சட்னிக்கு வந்து கொஞ்சம் குக்கிங் பண்ணணும். அந்த வெல்லம், அப்புறம் பேரிச்சப்பழம், அப்புறம் அந்த புளி நான் ஆல்ரெடி இது காமிச்சிருப்பேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஊற வைக்கணும், அப்புறம் வடிகட்டணும், புளியணும், எந்த பிரச்சனையுமே இல்லை. டேரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் ஃபஸ்ட்டே வெளியில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ கரைஞ்சிருச்சு. ஸோ புளி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ லைட்டாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து பாயில் பண்ண விட்டுட்டு எடுத்துட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடும். நல்லா ஆறுனதும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நமக்கு இந்த புளிப்பு இனிப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்பைசி பானிக்கு வந்து இதை அரைச்சிட்டு இதில் சாட் மசாலா, அப்புறம் ஜீரா பவுடர், அப்புறம் வந்து பானிபூரி மசாலான்ட்டு விற்கும், அது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா நமக்கு வந்து அதுவும் ரெடி ஆகிடும். தேவையான அளவுக்கு வந்து தண்ணியும் சேர்த்துக்கிட்டா அதுவும் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இது இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரை பண்ணுற மாதிரி இந்த பானிபூரி ஃப்ரையம்ஸ்ன்னு சொல்லிட்டு விற்கும், அதுதான் வாங்கி வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால வந்து நிறையா ஸ்க்ராச்சஸ் போட்டு விட்டுரும் நிறையா சாப்பிட்டா, அதான் இதில் ஒரு ப்ராப்ளம். அதுக்கடுத்து வந்து கார்னும் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா மசாலா பூரியில் மேலே கார்ன்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக கார்னும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். தஹி பூரிக்கு பெருசாக வேலை ஒன்றும் இல்லை. கேர்டில் சர்க்கரை நிறையா போட்டுட்டு கொஞ்சோண்டு சால்ட் போட்டுட்டு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கடுத்து அது மேலே வந்து போட்டு சாப்பிட்றதுக்காக சேவு, அப்புறம் காரா பூந்தி இதெல்லாமும் ஷாப்லேருந்து வாங்கி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்சாலையா மசாலா பூரிக்கு அதில் வந்து இந்த பச்சை பட்டாணியும் அப்புறம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா பொடி பொடியாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்னும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா அந்த பானிபூரிக்குள்ளெல்லாம் வைக்கிறதுக்காக அதுவும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மசாலா பூரி மட்டும் நல்லா சுட சுட சர்வ் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஸோ அது கடைசி நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ மீதி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இது வேலை கம்மினாலும் இதை அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்றதே ஒரு பெரிய வேலை தான். அப்புறம் பொரியும் வந்து வாங்கியாச்சு மசாலா பூரிக்காக. இனிப்பு சட்னி, புளிப்பு சட்னி, அப்புறம் கேரட்லாம் கொஞ்சம் கிரேட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மசாலா பூரிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து அந்த பூரியெல்லாம் நல்லா நொறுக்கி போட்டுட்டு, அதுக்கடுத்து நிறையா பொரியெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மசாலாவை வந்து ஊற்றணும். நிறையா மசாலா போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டு எல்லாருமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்ட்டு வந்து சொன்னாங்க.
அதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு இந்த வறுத்து வச்ச கார்ன், அப்புறம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொத்தமல்லியும் அப்புறம் வந்து கேரட்டும் எல்லாம் போட்டு அழகாக சர்வ் பண்ண வேண்டிதான். சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எல்லாத்துக்கும் மசாலா பூரி சர்வ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து நாங்கள் பானிபூரிக்கு போனோம். பானிபூரிக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருந்தேன். பாம்பேலலாம் வந்து பட்டாணி வச்சே செய்வாங்க. இங்கே வந்து நான் உருளைக்கிழங்கு வச்சு தான் வந்து செஞ்சுருந்தேன். பானிபூரி நிஜமாலே வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த புளிப்பு இனிப்பு சட்னியும் சரி, அந்த ஸ்பைசி பானியும் சரி, எல்லாமே வந்து டேஸ்ட் சூப்பராக வந்துருந்துச்சு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் லைனாக அடுக்கி வச்சுட்டா போதும், அவங்களே எப்படி அவங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ நைட்டு எங்கள் அண்ணன் வந்து பெரிய அண்ணன் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. என்னோட சின்ன அண்ணன் எங்கள் வீட்டிலே தான் வந்து இருந்தாங்க. ஸோ மறுநாள் வந்து எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். சாப்பாடுலாம் வந்து குக் பண்ணல, வெளியிலே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். என்னோட பெரிய அண்ணன் வரல, ஏன்னா என் அண்ணனோட பையனுக்கு வந்து ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வரல. நானும் என் சின்ன அண்ணனும் மட்டும்தான் போனோம். ரொம்ப நாள் ஆச்சு, ஆக்சுவலி ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி சாப்பிட்டு. ஸோ அதனால் எங்களுக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு, இது எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலே அப்படியே போய் வாங்கிட்டு போயிட்டு எங்கேயாவது கார்டனில் உட்காந்து சாப்பிட்லாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி தான் பிளான். நமக்கு வந்து வீட்டில் செய்கிறத விட இது பெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Quranic park ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. முன்னாடியெல்லாம் அதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். அதனாலே என்னமோ சொல்லிட்டு போகல, அந்த அளவுக்கு ஒர்த்தா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உள்ளே போனோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவ்வளோவா க்ரௌடும் இல்லை. ஸோ ஒரு அழகான ஸ்பாட்டாக பார்த்து நாங்கள் உட்காந்துட்டோம். எங்களுக்கும் சரியான பசி. வீட்லேருந்து கிளம்பி அப்புறம் அந்த ஹோட்டல் போய் வாங்கிட்டு இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்குள்ளேயே வந்து மணி வந்து ஒரு 3:30 4 கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்கக்குள்ள. அதுவும் பிரியாணி வேற, அதுக்குன்னே தனியாக பசி வரும். ஸோ வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு நல்ல பிளேஸாக பார்த்து உட்காந்துட்டோம். அவங்களே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு வந்து சர்வ் பண்ணிடுவாங்க எல்லாமே. அதை விரிக்கிறதுக்கு சுப்ரா ஆகட்டும், அப்புறம் பிளேட்ஸ் ஆகட்டும், அப்புறம் அந்த பிரியாணி எடுத்து வைக்கிறதுக்கு கரண்டி முதற்கொண்டு அவங்களே எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு வீட்லேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரணும் ஞாபகம் வச்சு அப்படின்னு நமக்கு அவசியமே கிடையாது. நாங்கள் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி வாங்கியிருந்தோம். அதுக்கு கூட வந்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க. முட்டை, அவிச்ச முட்டை, அதுக்கடுத்து வந்து சிக்கன் ஃப்ரை, அப்புறம் கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் வெங்காய பச்சடி, அப்புறம் குலோப் ஜாமுன் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட் வந்து நிஜமாலே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து 5 பேர் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி வாங்கியிருந்தோம். பட் அது வந்து 7 பேரே சாப்பிடலாம் போல், அவ்வளோ குவான்டிட்டி இருந்துச்சு. மட்டனும் நல்லா குக் ஆகி சூப்பராக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி தான் ரொம்ப நாள் ஆச்சு மட்டன் பிரியாணி சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு கார்டனை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி போனோடனே மோசஸ் லேக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நம்ம குரான்ல வந்து மூசா நபி அலைஹி வஸல்லம் வந்து ஃபிரோனோட படைக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக கடல் கிட்ட நின்று அல்லா கிட்ட மன்றாடி வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கக்குள்ள அந்த கடலே பிளந்து அவங்களுக்கு வந்து வழி விடும். ஸோ அதை ரிசம்பிள் பண்ணி தான் இது வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் கடல் மாதிரி, நடுவில் வந்து பேத்வே மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது Quranic பார்க்குன்றதுனால இந்த மாதிரி வந்து அதில் உள்ள இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக பெரிய கார்டன் தான் வந்து இருக்குது. அப்புறம் குரானில் என்னென்னலாம் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்கோ அதெல்லாம் அவங்க வந்து இங்கே வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேவ் இருக்குது. பட் இது உள்ளக்க போகிறதுக்கு வந்து பெர் பர்சனுக்கு 5 திரம்ஸ் வாங்குறாங்க. பட் நாங்கள் உள்ளே போகல. உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் வச்சு நிறையா இந்த இஸ்லாமிக் ரிலேட்டடாக உள்ள விஷயங்கள்லாம் வந்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இன்னும் கார்டன் சுற்றி பார்க்கறதுக்குலாம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போகல, அப்புறமா போய்க்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே 12 ஆர்ச்சர்ட்ஸ் கிட்ட இருக்குது. ஃபுல்லாக வந்து க்ரோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் எதுலையுமே வந்து பழமோ காயோ எதுவுமே பார்க்க முடியல. இப்போ தான் எல்லாமே வந்து விதைச்சிருக்காங்க போல், இல்லை சீசன் இல்லையா என்னன்னு தெரியல.
இப்போ இது உள்ளக்க தான் கடுகு இருக்கும் போல.
சுத்தமாக அந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியல. பட் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப க்ரீனரியாக சூப்பராக இருந்துச்சு கார்டன்.
ஓ, கடுகா? வாவ், ஆமா.
ஸோ பார்த்தீங்களா, இதான் நம்ம சமையல்லாம் கடுகு போட்டு தாளிக்கிறோம்ல, இதுதான் இது. ஸோ இது பார்த்ததுக்கே நான் வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டேன். இன்னும் நிறையா பார்த்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் அங்கே வந்து நிறையா கார்ன்லாம் இருந்துச்சு.
இது மெயினாக பார்த்தீங்கன்னா குரானில் மென்ஷன் பண்ணியிருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் வந்து இங்கே மெயினாக வந்து க்ரோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கங்கே நிறைய போர்ட்ஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். குக்கும்பர் ஆர்ச்சர்ட்ஸ், அப்புறம் ஆனியன் ஆர்ச்சர்ட்ஸ் அந்த மாதிரிலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சு போயிடுச்சு. நம்ம கார்ன்லாம் வந்து நிறையா பார்த்துருப்போம். அப்புறம் அங்கங்கே இது வந்து சிட்ரான் ஆர்ச்சர்ட்னு போட்டிருக்கு. இது வந்து ஃபேக்கான ட்ரீ தான், சும்மா ஒரு சாம்பிளுக்காக வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ஹென்னாலாம் இருந்துச்சு.
கார்டன் ரொம்ப பெருசுன்றதுனால நடந்து நடந்து நல்லா கால் வலியே வந்துருச்சு. இருந்தாலும் பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். அப்புறம் இங்கே வந்து க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது உள்ளக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பிளான்ட்ஸ் தான் வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. இது உள்ளக்க போகிறதுக்கும் பர் பர்சனுக்கு வந்து 5 திரம்ஸ். சரி இது உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் போனோம். என் அண்ணன்லாம் வந்து ஆல்ரெடி இது உள்ளே வந்து பார்த்துருக்காங்க. ஸோ நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. சரி உள்ளே என்னதான் இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட 51 டைப்ஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக இதெல்லாம் வந்து குரானில் வந்து மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ அதுக்காகவே வந்து அதெல்லாம் வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் கார்டன்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இது உள்ளக்க வரத்துக்கே வந்து கொஞ்சம் இருட்டிருச்சு. ஸோ நைட் வியூவில் தான் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இது பார்த்தீங்களா சிட்ரஸ் சொல்லிட்டு போட்டிருக்கு. பட் இது உள்ளக்க பழம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாபி சொன்னாங்க. ஸோ பழம் காயெல்லாம் இருக்கும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நான் உள்ளே போனேன். இந்த க்ரீன் ஹவுஸ் உள்ள வரதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம்லேயே வரது தான். ஏன்னா இந்த லைட்ல வந்து அந்த ஃபுல் க்ரீன் வந்து நம்மளால பார்க்க முடியல. அங்கங்க சும்மா லைட்டாக தான் நமக்கு வந்து தெரியுது. ஸோ கொஞ்சம் பகல்லே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் அதே மாதிரி உள்ளே போய் பார்த்தா எந்த ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் நிறைய விதெல்லாம் போட்டு அப்போதான் வச்சுருந்தாங்க. இந்த வாட்டர் மெலன்லாம் இப்போதான் கீழெல்லாம் விதை போட்டு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து பார்க்க முடியல. கொஞ்சம் டிசப்பாயிண்டாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா வித்தியாசமா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கிளாஸ் ஹவுஸ்க்குள்ள இவ்வளோ வெரைட்டியா வந்து செடியெல்லாம் வளர்க்குறாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ள இன்டீரியர்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஃபுல்லா உட்டன்ல அந்த பெரிய பெரிய ஆலமரம் மாதிரி இருக்கிறதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க அதெல்லாம் ஃபேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பக்கத்துல போய் தொட்டு பார்த்தா தான் தெரியுது அதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லிட்டு. பட் சுத்தி உள்ள செடி எல்லாமே வந்து உண்மையானது தான். இதுக்குள்ள வந்து பெருசா எதுவும் நமக்கு வந்து புதுசா கிடைச்ச மாதிரி இல்லை. ஏன்னா அந்த கார்டன்லேயே வெளியில ஃபுல்லா நமக்கு இதே தான் இருக்குது. ஃபுல்லா கிரீனரியா ஃபுல்லா இந்த மாதிரி ஆர்ச்சர்ஸ் தான் வெளியிலே இருக்கு. ஸோ உள்ளும் வந்து அதே பார்க்கறதுக்கு வந்து ஒரு புதுசா எதுவும் தெரியல. இங்க பாத்தீங்கன்னா எப்படி வந்து அந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேவுக்கே அழகா போயிருக்கலாமோ, உள்ள போய் அந்த ஏதாவது மூவி மாதிரி இஸ்லாமிக் மூவிஸ் அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பார்த்துருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் உள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த பார்க் நாங்கள் வரப்ப என்ட்ரன்ஸ் வழியாக வரல. என்ட்ரன்ஸ் பார்க்கறதுக்கும் ரொம்பவே அழகா இருந்துச்சு. அதோட எங்கள் அண்ணனும் கிளம்பி அபுதாபிக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.